எல்லாருக்கும் வணக்கம். சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். நீங்கள் இங்கு புதியவராக இருந்தால் அந்த சந்தா பொத்தானை அழுத்துவது மறக்காதீர்கள். ஒரு மிகவும் வெப்பமான கோடை நாளில் ஒரு தாகமுள்ள காகம் நீரின் கடுமையான தேவை அடைந்தது. ஒரு தூசான பாதையின் மீது பறந்து கொண்டிருந்த காகம் ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஓய்வு கொண்ட குடத்தை கண்டுபிடித்தது. ஆர்வமாகவும் குடிக்க டிசெஸ்பரேட் ஆகவும் காகம் குடத்தின் அருகே இறங்கியது மற்றும் உள்ளே பார்த்தது. வருத்தமாக காகம் குடத்தின் அடியில் மிகவும் குறைந்த அளவிலான நீர் உள்ளதை கண்டது. அது தனது நாக்கால் முடியாத அளவுக்கு மிகவும் குறைவாக இருந்தது. குடத்தின் சுற்றிலும் குதித்து நீரை குடிக்க வழி கண்டுபிடிக்க முயற்சிக்கும் போது காகம் சிரமத்தில் இருந்தது. அப்போது அதன் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. காகம் அது பறந்த பாதையில் பரவலாக கல்லுகள் காண்பதை நினைத்தது. புதிய உறுதியாக காகம் சிறிய கல்லுகளை ஒன்றுக்கொன்று எடுத்து அவற்றை குடத்திற்கு கொண்டு செல்ல ஆரம்பித்தது. ஒவ்வொரு கல்லையும் குடத்தில் வீசுவதற்காக காகம் பார்த்தது. நீரின் அளவு மெதுவாக உயர்ந்தது. தனது கடினமான பணியை தொடர்ந்த காகத்தில் உற்சாகம் குமுறியது. குடத்தில் கல் கல்லாக விழுந்து நீரின் அளவு மேலே மேலே உயர்ந்தது. கடைசி முறையாக பலமுறை சென்று வரும் பயணங்களுக்குப் பிறகு நீரின் அளவு காகத்தின் அடையக்கூடிய அளவுக்கு வந்தது. கடவுளுக்கு நன்றி கூறி மற்றும் சுகமாக காகம் தனது நாக்கை குடத்தில் மூழ்க வைத்து ஆழமாக குடிக்கிறது. அது தன்னுடைய கஷ்டமான தாகத்தை தீர்க்கும் குளிர்ந்த நீரின் புதுமையான சுவையில் மகிழ்ச்சி அடைகிறது. காகம் தனது குடியினை முடித்ததும் மீண்டும் வானத்தில் பறந்தது. அது அந்த நாளின் மதிப்புமிக்க பாடத்தை எடுத்துச் சென்றது. பொறுமை, படைப்பாற்றல் மற்றும் பிரச்சினைகளை தீர்க்கும் திறனுடன் வெறும் சவாலான தடைகளை கூட கடக்க முடியும். சிறந்த காகத்தின் புத்திசாலித்தனம் மற்றும் அறிவு ஒரு தோல்வியாக காணப்படும் நிலையை வெற்றியாக மாற்றியது. ஒருவரின் இலக்குகளை அடைய சில நேரங்களில் சிறிய படைப்பாற்றல் மட்டுமே தேவையாக இருக்கிறது என்பதற்கான நினைவூட்டலாக உள்ளது.